முகத்து
சொந்தக்கார வாங்கம்மா, கூட்டி போங்கம்மா.
புரியுதாய்?
முகத்துல மட்டும் தண்ணி அடிங்க, தண்ணி எதுவும் கொடுத்துறாதீங்க இப்போதைக்கு.
இந்த வெள்ளியம்மா மேடையில் இருக்கட்டும், சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க.
ஆமாம், இந்த இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க. ஒரே ஒரு ஆள் வாங்க, மேடைக்கு வாங்க.
ம் வாங்க வாங்க.
வாங்க வாங்க. உடனே யாரும் தண்ணியும் கொடுத்துறாதீங்க.
ம் பார்த்து பொறுமை பொறுமை.
கொஞ்ச நேரம் பொறுமை பொறுமை பொறுமை
அப்படியே உட்கார வைங்க. தண்ணியை குடிக்கிறதுக்கு உடனே கொடுத்துறாதீங்க ஆத்தா, யாரு இது தயவு செஞ்சு. ஆமாம், மூச்சு தகுட நிற்கட்டும். நின்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு தலைமையில் விட்டுருங்க, உட்காரட்டும். மூச்சு தர நின்னதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துக்கிறலாம். தம்பி அங்கிட்டு நெளி வாங்கிறீங்களா?
ஆ ஆ
போலாம்.
இங்கே வாங்க. அப்படி ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு குடிக்கல இந்த பொண்ணுகிட்ட நீங்க வந்திருக்கிறீங்க.
சரி. ஆ
வந்து இந்த பொண்ணை விட்டு நீ விழுகிற காலம் வரைக்கும் அந்த குடியில எந்த ஒரு பிள்ளை சூனியம் காத்து கருப்பு ஏவல் எதுவும் அண்டிடக்கூடாது.
சரி.
ஆமா, இது மண்டிவிடக்கூடாது பாண்டி.
ஹல் ஹல் ஆ
நம்ம இருக்கிற கூடிய எண்ணிக்கை தளர்ந்ததான் பேர் இருக்கணும், தாழ்ந்து விட்டது என்ற பேர் இருக்கக்கூடாது.
ஹலோ ஹலோ ஹலோ.
செல்வது நானா இருந்தாலும் சுகம் கொடுத்து அந்த குடியை வாழ வைக்கிறது உன்னுடைய பொறுப்பு.
ஆ
சரி.
அடுத்து எந்த கணம் உன்னை வாடா பாண்டியன்னு உன்னை வருந்து இழைக்கிறார்கள், அப்போது அந்த பொண்ணுகிட்ட நீ வரணும்.
சரி.
இல்ல அந்த பொண்ணுக்கு அந்த குடிக்கும் ஏதத்த ஆபத்துன்னு நேர்ந்துட்டா நீ முன்ன வந்து காக்கணும் பாண்டி.
ஆமா
அப்படியெல்லாம் இருந்தாலும் வெள்ளையமலை வெள்ளச்சாமியும் எந்த இடத்துல சந்திச்சாக,
சரி.
ஆமா.
எந்த இடத்துல?
இந்த இதை முடிச்சிடு அப்படி சொல்லிடும்.